SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செம்பூத்து செவலை நிறம் கொண்ட அழகிய மொட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சினை மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து செம்புத்து செவலை சினை மாடுங்க. ஒரு அற்புதமான ஒரு இரண்டாம் ஈத்து மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட குவாலிட்டி அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. மொட்டை டைப்பில், குட்டை மூஞ்சில், குழி நெத்தியில் ஒரு அழகான மாடாக இருக்குது. மாட்டுக்கு எலும்பு எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுங்கன்னா ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும்னு சொல்கிறாருங்க. மடி நல்லா எடுத்து கண்ணு இறங்கும். மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. மடி இன்னும் செம்மையாக டைட் ஆகும் அப்படின்றாருங்க. ஸோ இந்த ஒரு வாரம் ஒரு 5 முதல் 7 நாளில் மாடு வந்து கண்ணு இறங்குனே தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் கறவை கறந்துக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கிட்டு எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடாக இருக்குது. மாட்டோட மடி அமைப்பு சும்மா சரியாக புடச்சிருக்கு. நல்லா பின்மடி எடுத்திருக்கு, நல்லா இறங்கவும் மடி எடுத்திருக்கு. ஒரு அற்புதமான மடி பாயிண்டோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 72,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.